ஏ கோயிலுக்கு. ஏய், பொறுமையா போடா. இல்ல, நீ என்ன போசுற, ஏன்டா நீ அதுக்கு மேல போன கமிட்டி? எட்டா எட்டா, நவர் நவர் நவர். ஏ, பொறுமையா போடா, கோயிலுக்கு பள்ளத்துல விட்டுறாதடா. ஏ, பொறுமையா போடா, பொறுமையா போடா, போடா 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 போடா.
குமாரு, வா குமாரு.
ஏய், பொறுமையா போடா, பொறுமையா போடா. ஸ்லோவா போடா, ஸ்லோவா போடா.
அவன் கண்ணாடி நடுவில் வந்து அவன் பாட்டு பின்னாடி எல்லாரும் போயிடுறாங்க. வண்டியில எல்லாரும் சண்டை போட்டு பின்னாடி. அதுதான் நான் சொன்னேன்.
பொறுமையா போடா, லே, பொறுமையா போடா.
வரலையா அவங்க?
ஆ, நான் வரல. நான் சொல்கிறேன், பக்கத்தில் போனால் கொஞ்சம் வேகமா போ.
நீ சொல்ல கரெக்டாக.
பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போடா.
வண்டி பவர்ஃபுல்லாக வச்சுக்கடா.
பவர்ஃபுல்லாக.
விளைவி வேணாம் ஒரு ரவுண்டுக்கு அவங்க. என்னடா?
பொறுமையா போடா. லே, அவன் அங்கே வரான்டா. கட், அதை சேர்த்துக்கலாம்ல அந்த வீடியோட.
இங்கே கிளம்பிட்டாங்க. டேய், மூக்கால முத்துரை, மூக்கால விடுங்கடா.
ஆமாம் படே.
ஏய், வாங்கடா இங்க.
ஏய், என்னடா அப்படி பண்றலே?
ஏய், வண்டி பள்ள பள்ளமா இருக்கா? அதான் இப்ப அதான் இருக்கு.
ஏய், பண்றேன் இப்போ. பொறுமையா போடா, பொறுமையா போடா, பொறுமையா போடா, பொறுமையா போடா, பொறுமையா போடா, பொறுமையா போடா.
மண்டல மாறை. ம்.
போடா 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 போடா. வேகமா போ, வேகமா போ, வேகமா போ. ஆ, பொறுமையா போ, பொறுமையா போ. போடா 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 போடா.
பொறுமையா போங்க.
போ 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 போ, வேகமா போ, வேகமா போ. ஆ, பொறுமையா வாடா, பொறுமையா வாடா. ஸ்லோ பண்ணுறா. ஏய், நீ வாய்ப்பே இல்லைடா. ஸ்லோ பண்ணுற, ஸ்லோ பண்ணுற, ஸ்லோ பண்ணுற, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
கேளுங்க, ஒன்றா ரெண்டான்னு
குமாரு, குமார், வாய்ப்பு இல்லை குமாரு.
நம்ம பார்த்துக்க சொல்லிட்டேன்.
ஸ்லோ ஸ்லோ போடா, ஸ்லோ போடா.
அப்படின்னா வரமாட்டாங்க, நீ நம்ம பார்த்துக்க.
சாஞ்சிருவாங்க. ஏ, ஸ்லோ போடா, ஸ்லோ போடா, ஸ்லோ போடா, ஸ்லோவாக போடா.
வாடா.
முடியாடா, அங்க முடிஞ்சுண்டா, வாடா.
இல்லை, இன்னொரு ரவுண்டு இருக்குடா. ஏய், இன்னொரு ரவுண்டு இருக்கு.
பொறுமையா வாடா. ஒன்று.
குமார், இன்னொரு ரவுண்டு தானே இருக்கு. ஏய், ஒரு ரவுண்டு இருக்கு, வாடே.
என்ன ஒரு ரவுண்ட்?
வா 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 வா.
குடிச்சு. டேய், பொறுமையா அப்புறம் ஓடிக்கலாம், வா, பொறுமையா வா.
என்ன ஒரு ரவுண்ட்?
பொறுமையா வாடா, பொறுமையா வாடா, பொறுமையா வாடா.
ஏ போடா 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 நீ லே போடா லே.
வண்டி பெட்ரோல் போட்டுருக்காப்ல.
முத முதல்ல ஆரம்பிக்கலடி அவங்க உள்ள வந்து விரட்டிட்டாங்க.
ஏ ஓரமாக வண்டி வண்டி வெளியே வரும்.
கண்ணாடி இருக்கா இல்லையா? கண்ணாடி
இது வண்டியே இல்லடா.
பொறுமையா ஓட்டா.
போ போ வேகமா போ. கண்ணாடியில் பாருங்களா போ சொல்ற போ போ கையை காமிக்கிறேன் போ போ போ.
கண்ணாடியாடா? இவனே எலி நல்லா.
ஸ்லோவா ஸ்லோவா போ. இன்னும் ஸ்லோவா போடே. நிதிஷ் தான் நிதிஷ் கிஷோர் வராங்கடா. ஸ்லோவா போடா
கிஷோர்
எலிடா மூணாவது செயினா
கிஷோர் பாலக்கட்டியிலேருந்து விரட்டிட்டு பள்ளிவாசல்லேருந்து விரட்டினாங்க. அவங்க ரெண்டு பேரும் தப்பாங்கிறாங்கடா.
எலி தானே தப்பு.
போடா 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 நீ டே.
பாலை வந்து போடா வந்துட்டான்.
பொறுமையா பொறுமையா வாடா, நீ விட்டுனாடா.
இதே மாதிரி விடியாடா, அவனை முன்னாடி விட்டுறாத. எலி என்ன தலையை எப்படி கட்டிட்டு?
வாடா வாடா பொறுமையாடா. மூச்சோடு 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 மூச்சோடு. வாடா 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 மெதுவா வாடா மெதுவா வாடா. அவ்வளோதான் எவ்வளோ முடிஞ்சிச்சு. இனிமே வந்துருங்க.
போடா போடா வந்துட்டான்டா போடா.
போடா போடா பொறுமையாடா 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 நீ போ போ நீ.
ஜோலா முடிஞ்சிச்சு.
போய் அங்க போடா, வழியை விட்டு போடா, அங்க வழியில வாடா. மாவாட்டி ஃப்ரெண்ட்ஸ்டா. குட்டீஸே, ஏ மெதுவாடா மெதுவாடா. ஏய் மெதுவாடா.
மூணாவது யாரா வரா? மணி மூணாவது யார்?
ஆ கிஷோர் வானா, கிஷோர் நிதிஷ் வானா. ஸ்லோ ஸ்லோவா ஸ்லோ ஸ்லோவா போடா, ஸ்லோவா போடா. ஏ பொறுமையா இருந்தாங்க, நான் அழுத்துறா, பொறுமையா வாடா.
ஏய் குட்டீஸே,
ஏய் கத்துறா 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 கத்துறா. ஏ அங்கடலாம் இருந்தமா.
அங்கிட்டு வாடா.
நல்ல சத்த வர, நல்ல சத்த வராளே, நல்ல சத்த வரா. வா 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 வா.
ஏடா மூணாவது எவன்டா வருவான்? கிஷோர் தானே மூணாவது வரா. கிஷோர் மூணாவது.
சைனா பைக் போட்டாங்க.
சைனா முதல்ல முன்னாடி
ஏ பொறுமையா போடா, பொறுமையா போடா, பொறுமையா போடா.
ஒரு மலை.
ஸ்லோவா ஸ்லோவா. ஏ பொறுமையா போடா, பொறுமையா. நான் ஆளு வீடியோ இருக்கும். போடா வேமா.
சைனா வர்றா, என்னடா பண்ணிட்டான்?
ஸ்லோவா போடா, ஸ்லோவா போடா, ஸ்லோவா போடா, ஸ்லோவா போடா. ஏன்னா ஒரு ஃபோட்டோ எடுப்போம், ஸ்லோவா போகணும். பொறுமையா அப்படியே என்ன பொறுமையா.
குட்டி எங்கடா வருவா? குட்டி குட்டியா.
அப்படியே படிக்கிறா, அப்படியே பண்றேன் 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 பண்றேன்.
இந்த ஆண்களுக்கான மாரத்தான் போட்டியில் சகல குட்டி அவர்கள் முதல் இடத்தை தட்டின்றனர்.
ஏய் புடிச்சுக்கடா, புடிச்ச புடிச்சுக்கடா.
இரண்டாவது இடமாக அருமை மாப்பிள்ளை மாவாட்டி அவர்கள் லோகேஷ் மாப்பிள்ளை லோகேஷ் அவர்கள் இரண்டாம் இடத்தை தட்டி சென்றனர். முதல் இடத்தை எனது சகலை குட்டீஸ் அவர்கள் முதல் இடத்தை தட்டி சென்றனர். மூன்றாவது இடத்தை நோக்கி யார் ஓடிக்கொண்டே வந்திருக்கிறார் என்று தெரியவில்லை.
ரெண்டு மூணு பேர் எங்கடா நீங்க புடிச்சுங்கடா. ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு தான். இந்த பேர் நாலு.
மூன்றாவது இடத்தை தட்டி சென்ற.